பிரதமர் நரேந்திர மோடி இன்று மாலை 5 மணிக்கு நாட்டு மக்களிடம் உரையாற்ற உள்ளார். இந்த உரையின் தலைப்பு குறித்து இதுவரை எந்த அதிகாரப்பூர்வ தகவலும் வெளியிடப்படாததால் மக்கள் மற்றும் சந்தைகள் இரண்டிலும் பெரும் ஆர்வம் மற்றும் யூகங்கள் எழுந்துள்ளன. குறிப்பாக வரவிருக்கும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு இந்த உரையில் முக்கிய பொருளாதார மற்றும் சமூக நடவடிக்கைகள் அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் அறிவிக்கப்பட்ட GST வரி குறைப்புகள் விரைவில் அமலுக்கு வர உள்ள நிலையில் அதற்கு முந்தைய நாளில் நடைபெறும் இந்த உரை மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. வர்த்தகர்கள், தொழில்துறையினர்கள் மற்றும் நுகர்வோர் அனைவரும் இந்த உரையின் போது பண்டிகை சலுகைகள், வரி தளர்வுகள் மற்றும் சந்தையை ஊக்குவிக்கும் புதிய நடவடிக்கைகள் அறிவிக்கப்படுமா என ஆவலுடன் எதிர்பார்க்கின்றனர். மேலும் நவராத்திரி விழா தொடங்குவதற்கு முந்தைய நாளாகிய இன்று பிரதமர் மோடி தனது எக்ஸ் சமூக வலைதளத்தில் மகாலயா வாழ்த்துக்களை பகிர்ந்துள்ளார். அனைவருக்கும் சுப மகாலயா நல்வாழ்த்துக்கள். துர்கா பூஜையின் புனித நாட்கள் தொடங்குவதால் நமது வாழ்க்கை ஒளியும் நோக்கமும் நிரம்பட்டும். தாய் துர்காவின் தெய்வீக ஆசீர்வாதங்கள் நமக்கு அசைக்க முடியாத வலிமை, நீடித்த மகிழ்ச்சி மற்றும் ஆரோக்கியத்தை அளிக்கட்டும் என்று அவர் பதிவிட்டுள்ளார். இந்த வாழ்த்து பதிவுடன் இன்று மாலை நடைபெறவிருக்கும் உரை நாட்டின் அரசியல் மற்றும் பொருளாதார சூழலில் பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளது. நாடு முழுவதும் மக்கள், முதலீட்டாளர்கள், வணிகத்துறை மற்றும் சமூகத்தினர் அனைவரும் பிரதமரின் அறிவிப்புகளை ஆவலுடன் கவனித்து வருகின்றனர். பிரதமர் நரேந்திர மோடி இந்த ஆண்டின் 79வது சுதந்திர தின உரையில் நாட்டு மக்களுக்காக ஒரு தீபாவளி பரிசு வரும் என அறிவித்திருந்தார். இந்த நிலையில் பண்டிகை காலத்தில் பொதுவாக பொருட்களின் விலை உயர்வது வழக்கம். அத்தகைய சூழலில் வரி விதிப்பதில் தளர்வுகள் அறிவிக்கப்படுவதால் மக்கள் வாழ்வில் நிவாரணம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை நிலவுகிறது. பிரதமர் மோடி தனது உரையில் தீபாவளிக்கு முன்னதாகவே இந்த சீர்திருத்தங்கள் அமல்படுத்தப்படும் என்றும் உறுதியளித்துள்ளார். இந்த அறிவிப்பு மக்களிடையே பெரும் உற்சாகத்தையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. வணிகத்துறையினரும் முதலீட்டாளர்களும் சந்தை ஆர்வலர்களும் இந்த புதிய GST மாற்றங்கள் எவ்வாறு செயல்படுத்தப்படும், அது வணிக சூழலுக்கு என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற ஆவலுடன் காத்திருக்கின்றனர். மக்களின் நிதி சுமையை குறைத்து சந்தை செயல்பாட்டை ஊக்குவிக்கும் முக்கிய அறிவிப்பாகவே இது பார்க்கப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.